எம்பெருமானி ஆத்மதுக்களே, உண்மை எது பொய் எது, உண்மை யார் பொய் யார்? உண்மை எதுனாலே அந்த பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணர். பொய் என்பது இந்த பூத சரீரம் சரி, நீ வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழப்போகிற அனைத்துமே பொய். இந்த மெய் என்பதே ஒரு பொய். குழந்தையாக பிறந்து வளர்ந்து ஆளாகி திருப்பியும் குழந்தையாக தான் போகிறோம். எப்படின்னா பல்லு போய் சொல்லு போய் கண்ணும் தெரிய மாட்டேங்குது, படுத்து படுக்கையாக இருந்து யாராவது நம்மளை செய்ய வேண்டியிருக்கு. இருக்க காலத்தில் நாம் எவ்வளோலாம் நல்லது செஞ்சோம், எவ்வளோ நல்லது செய்யணும், எவ்வளோ நல்லது பார்க்கணும், எவ்வளோ நல்லதை நினைக்கணுன்றதுக்காகவே தான் பிறப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லோரும் வாழ்க்கை உண்மை, நம்ம இருந்து சாதிச்சிடுவோம்னு யாருமே நினைக்க முடியாது. இந்த நொடி இருக்குது, அடுத்த நொடி கிடையாது. இடைப்பட்ட காலத்தை நீ வாழக்கிற வாழ்க்கையில் உனக்கு அமைதியை தேடிக்கணும். உன்னை சார்ந்தவர்கள், உன்னை சேர்ந்தவர்கள், உன்னை நம்புபவர்களுக்கு உண்மையாக இருக்கும். நான் வாழ்த்தேன் இந்நாளில் உண்மையே இல்லை, பொய் தான் இன்றைக்கி உண்மையாக இருக்குது. ஏன்னா அப்படி தர்மம் அப்படி இருக்குது. அதர்மம் மூணு காலில் இருந்து தர்மம் ஒரு கால் நிற்கிறது. அப்போது பொய் சொல்லணும், பொய் பேசணும், பொய்யான வாழ்க்கையும் வியாபாரத்துலேயும் பொய். இதனால் பாதிக்கப்படுறது மக்கள் தான். உண்மை இல்லை என்றாலே அந்த இடத்துல பாதிப்பு அதிகமாக இருக்கும். சொல்கிறவாளுக்கும் செய்கிறவாளுக்கும் இதுனா மன உளைச்சல். அதனால் பொய்யான இந்த சரீரம், இந்த மெய் என்று சொல்லக்கூடிய இந்த சரீரம் உண்மையாக இருக்கணும். உன்னை நம்புறவங்களுக்கு, உன்னை நினைக்கிறவங்களுக்கு, உன்னை படைச்சவன்ட்ட ஏன்னா உண்மை என்றைக்குமே சாகாது. அதுக்கு கண்ணன் ஒரு சாட்சி. பகவத்கீதை என்ன சொல்கிறான்? இங்கெல்லாம் அநீதி அதர்மம் தலை தூக்கிறது, அங்கெல்லாம் நான் வந்து சேருவேன், வந்து நிற்பேன், நடத்துவேன்ட்டு. அது மாதிரி கண்ணன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே காரண காரியம் இல்லாத எதுவுமே இருக்காது. காரணம் இல்லாத காரியமோ காரியம் இல்லாத காரணமோ கண்ணங்கிட்ட கிடையாது. அதை நம்ம புரிஞ்சிக்க மாட்டேன்ருக்கோம். புரிஞ்சிக்காமல் வாழ்ந்துட்டு கடைசியில் புரியாமே போயிடுது வாழ்க்கை. ஏன்னா உண்மை இருக்க மாட்டேங்குது. உண்மைக்கு சோதனை வரும், வேதனை வரும், கஷ்டம் வரும், எல்லாம் வரும். பொய் தான் உண்மையாக இருக்குது. அவளுக்கு புகழ் பெருமை அவளுக்கு தெரியாது. நம்மளை என்ன நடக்க போகுது, நம்மளால் அந்த குடும்பம் எப்படி பின்னாடி பாதிக்கப்பட போகிறது. மாதா பிதா செய்து மக்கள் தலையின் மாதிரி ஏழு பேர் வரைக்கும் தொடரும் செஞ்சக்கூடிய கர்மா. நல்ல கர்மா வந்தாலும் சரி, கெட்ட கர்மா வந்தாலும் சரி, உண்மையாக இருந்தால் என்றைக்கும் தெய்வம் காப்பாற்றும். பொய்யாக இருந்தாலும் தெய்வம் காப்பாற்றாம காப்பாற்றும். உன்னுடைய கர்ம வினையை மேற்கொண்டு அதிகமாக்கிண்டு அடுத்த வாட்டி மனித பிரிவாக என்னென்று தெரியாது. ஈனமான பிறவி போச்சு. அப்போ நினச்சி நினச்சி வேதனை படிச்சு ஒன்றும் முடியாது. அதனால் உண்மையாக இருப்போம், உண்மையாக நடப்போம், பொய் இல்லாத வாழ்க்கை வாழ்வோம். மெய்யே ஒரு பொய் என்று நினைத்து கொண்டு மெய்யான மெய்யப்பன் என்று சொல்லக்கூடிய ஒப்புலியப்பன் என்று சொல்லக்கூடிய நாராயணன் திருவடியை பற்றுவோம். வாழ்வாங்க வாழ்வோம். ஜெய் ஸ்ரீராம்.